சிவகங்கையில் வெளியான ராஜா கார் திரைப்படத்தில் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவகங்கை காந்தி வீதியில் உள்ள திரையரங்கத்தை SDPI கட்சி மாவட்ட தலைவர் முகமது அசார் தலைமையில் சுமார் 18 பேர் முற்றுகையிட்டு கண்டன முழக்கமிட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த நகர காவல் ஆய்வாளர் கோட்டைசாமி கட்சி நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். செய்யாதே, செய்யாதே, செய்யாதே. நிறுத்திக்கொள், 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 நிறுத்திக்கொள். பாசிச சிந்தனையை நிறுத்திக்கொள், பாசிச சிந்தனையை நிறுத்திக்கொள். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திரைப்படத்தை, திரைப்படத்தை தமிழகத்தில் எங்கும் திரையிடாதே, தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
படம் ஓடலை. இன்னொன்று வந்து உங்கள் எதிர்ப்பை காட்டிட்டு நீங்கள் அப்படியே கலைஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க இந்த தகவல் போகும். கவர்மெண்ட்டாக அல்லது சம்மந்தப்பட்ட துறையை வந்து இதை கன்சிடர் பண்ண கலைஞ்சு போங்கன்னு சொல்கிறாங்க.
அதான் சார், இது கண்துடைப்பு கிடையாதுன்னு சொல்றேன் நான். இது கண்துடைப்புக்காண்டி எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போறதுக்காண்டி நாங்க வரல.
அமரன் ஒரு படம்
நீங்க நிர்வாகத்தை கூப்பிட்டு நீங்க பேசுங்க. படத்தை திரையிட வேணாம்னு சொல்லுங்க. நாங்க கூட பேசுறோம். மதம் மாத்துறது உங்கள்ட்ட எங்கேயாவது கேஸ் வந்திருக்கா? முஸ்லீம் எல்லாம் மதம் மாத்துறாங்க, உங்கள்ட்ட ஒரு ஊர் கேஸ் காட்டுங்க இத்தனை வருஷத்துல.
அவங்க கையில் வச்சிருப்பேன், கேட்போம்.
திரைப்படம் ஒன்றை கூட திரையிட விட மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், முஸ்லிம்கள் மீது.